பாதிமதி நதி போது மணி சடைநாதர் அருளிய குமரேசா, பகு கனிமொழி மாது குற மகள் பாதம் வருடிய மணவாள, காது மொரு விழி காக முற அருள் மாயனரி திருமருகோனே, காலன் எனை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதியனோடு தேவர் சூரருலகாளும் வகையுரு சிறை மீள, ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள் சூழவலம் வரும் இளையோனே, சுதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே, சூரன் உடல்லற வாரி சுவரிட வேலை விட வல்ல பெருமாளே, காலன் எனை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. சரி, இதுதான் பாட்டு. இந்த பாடலுக்கான பொருள் நாம் சிந்திக்க போகிறோம். இந்த பாட்டை பக்தியோட பாராயணம் பண்ணால் என்ன நடக்கும்? கட்டாயமாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அவர்கள் இந்த விவாகரத்து அப்படின்னு விபரீத முடிவுக்கெல்லாம் போகிறாங்கல்ல, அதெல்லாம் முருகப்பெருமானுடைய திருவருளால் சுமூகமாக நடந்தேறி நன்மையே நடக்கும். அதற்காக இந்த பாடலை பக்தியோட பாராயணம் பண்ணணும். அதே மாதிரி யமபயம் போக்கும் அப்பேற்பட்ட தன்மை வாய்ந்தது இந்த பாடல். இதை நம்ம பக்தியோட பாராயணம் பண்ணணும். இந்த பாடலை தினமும் காலையும் மாலையும் பாராயணம் பண்ணால் அந்த நன்மை நடக்கும். இப்போ பாடலுக்கான பொருளை பார்க்கலாம். பாதிமதி நதி போது மணி சடைநாதர் அருளிய குமரேசா. அதாவது முருகப்பெருமான் யார் அருளியவர், யார் கொடுத்தவர் அப்படின்னு கேட்டால் சிவபெருமான். அந்த சிவபெருமானுடைய ஆறாவது முகமாக தான் முருகப்பெருமான் தோன்றினார் இல்லைங்களா? நம்ம வீட்டில் செட்டியார் வீட்டில் பிறந்தா செட்டியார் பிள்ளை, முதலியார் வீட்டில் பிறந்தா முதலியார் பிள்ளை, கவுண்டர் வீட்டில் பிறந்தா கவுண்டர் பிள்ளை, ஆண் வயிற்றுல பிறந்தா ஆண் பிள்ளை, பெண் வயிற்றுல பிறந்தா பெண் பிள்ளை. நம்ம எல்லாரும் பெண் வயிற்றுல பிறந்தவர்கள். அதன் காரணமாக நாமெல்லாம் என்ன சொல்வது, பெண் பிள்ளைகள் தான். முருகப்பெருமான் ஒருத்தர் தான் ஆண் பிள்ளை ஆம்பிள்ளை. அவனுக்கு நெருப்பையே கருப்பையாக கொண்டு வந்தான் முருகப்பெருமான். எப்படி சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ணை துறக்க ஆறு தீப்பொறியாக வந்தவன் நம்முடைய முருகப்பெருமான் அப்படின்னு படிக்கிறோம் கந்த புராணத்தில். அந்த சிவபெருமான் தந்தவன் நம்முடைய முருகப்பெருமான். பார்வதி தேவியாருடைய தொடர்பு இல்லாமலே சிவபெருமானே தானாக உதிக்க செய்த ஒரு கடவுள்னா முருகப்பெருமான் தான். அதான் சொல்றாரு. அந்த சிவபெருமான் எப்பேற்பட்டவர்? தலையில் என்னெல்லாம் வச்சிருக்கார்? பாதி மதி. பாதி மதினா மதினங்க சந்திரன். அதாவது பாதியா இருக்கிற சந்திரனை வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் மதி நதி கங்கையை வச்சிருக்காரு. பாதி மதி நதி போது.
போதுனா மலர்களை சூடியிருக்கார். போது மணி சடை, நல்ல மணிகளை வச்சிருக்காரு. மணி ஜடை போட்டிருக்காரு. சடை, அப்பேற்பட்ட சடையை வைத்திருக்கக்கூடிய சிவபெருமான் தந்த முருகப்பெருமானே அப்படிங்கிறார். பாதிமதி, அது என்ன பாதிமதி? எதுக்காக பாதிமதியை வச்சாரு சந்திரனை? ஏன் முழுசா வாங்கி வைக்கலாம்ல? அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. முருகப்பெருமான் எவ்வளவு பெரியவர் அப்படின்னு சொல்வதற்கு ஒரு உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய தக்ஷன் யாரு? பார்வதி தேவியாருடைய அப்பா தக்ஷன். தக்ஷன் என்ன பண்ணா, அவனுக்கு பெண்கள் நிறைய பெண் குழந்தைகள், 27 பெண்கள் பிறந்தாங்க. 27 பெண்களையும் ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இப்போ பொண்ணை பெற்றவங்க பொண்ணுக்கு ஒரு பொண்ணு இருந்தாலும் கொடுக்குற கஷ்டம் அவ்வளோ பண்ணுறாங்க. அந்த காலத்தில் மாப்பிள்ளை கிடைக்கிறது கஷ்டமா இருந்துச்சு. அப்போ சந்திரன் தான் கிடைச்சான் அப்படின்னு சொல்லி சந்திரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவன் என்ன பண்ணான், 27 பெண்கள் மேலேயும் காதல் கொண்டிருக்காம ஒரே ஒருத்தி மேல மட்டும் காதல், மற்றவங்க மேல மோதல். ரோகிணி அப்படிங்கிற பெண். 27 பெண்கள் என்னன்னு கேட்டால் 27 நட்சத்திரங்கள். அதனால எப்பவுமே பௌர்ணமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாட்கள் ரொம்ப உகப்பா இருக்கும். சரிங்களா? அப்படி ரோகிணி நட்சத்திரத்தின் மேல ரொம்ப காதலாக இருந்தான். அப்ப 26 பெண்கள் அப்பா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே மாப்பிள்ளையை கூப்பிட்டு பணிவா கண்டிக்கணுமா இல்லையா? கண்டிக்கல. கண்டிக்கிறதுக்கு பதிலாக தண்டிக்கிறான். தேய்ந்து ஓய்ந்து மாய்ந்து போக கடவுது அப்படின்னு கொடுத்த உடனே ஒவ்வொரு கலையா தினம் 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 தேஞ்சிக்கிட்டே போறான். தேஞ்சிக்கிட்டே போனவன் என்ன பண்ணா, சிவபெருமானுடைய காலில் போய் விழுந்தான். 3 கலையா, 3 பெரியா இருக்கும்போது விழுந்தான். அடியில விழுந்தா அடியில தானே வைக்கணும். அவங்க அடியில விழுந்தவனை அடியில வைக்கலாம், இல்லைன்னா மடியில வைக்கலாம். அடியில விழுந்தவன் அடியில வைக்காம மடியில வைக்காம முடியில வைத்தார் சிவபெருமான். அப்ப என்ன அர்த்தம்? நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க, ஏதோ ஒரு சாபம் வச்சு சாபத்தோடு இருக்கீங்க, சிவபெருமானுடைய காலில் போய் விழுந்தா தலை மேல தூக்கி கொண்டாடக்கூடிய கடவுள் எல்லாம் வல்ல சிவபெருமான் அப்படிங்கிறது முதல் சொல்ல தெரிஞ்சுக்கிறோம். பாதி மதி நதி. இந்த கங்கை என்ன பண்ணா தெரியுங்களா? எல்லாருமே கங்கை வந்து சிவபெருமானுடைய இன்னொரு மனைவின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கங்கைங்கிற நதி பிரவாகமாக வந்து உலகத்தை அழிச்சிருவேன்னு கோபத்தோட வந்துச்சு. சிவபெருமான் சடா மகுடத்தில் அடைக்க ஆரம்பிச்சார். விண்ணுக்கடங்காமல் வெற்புக்கடங்காமல் இருந்த நதி சடாமா குடத்திலே. ஒரு புலவர்கிட்ட சொன்னாங்க, கங்கைய குடத்தில் அடைச்சாங்கன்னு பாடுங்க. பாடுறேன். எப்படி தமிழ் புலவர்கள் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. குடம்ங்கிற வார்த்தையை கீழே போட்டு மேல மாங்கிற வார்த்தை போடுறார். மா குடத்திலே, சடா மகுடத்திலே, குடத்திலே தானே வரணும், சடா மகுடத்திலே அடைச்சார் அப்படின்னு சொல்லி ஒரு புலவர் பாடினார். சரிங்களா? அப்ப ஒரு ஆணவமா இருக்கிற அது அடிமையாக வந்து விழுந்தவனுக்கும் வாழ்க்கை, ஆணவத்தோடு இருந்த கங்கைக்கும் வாழ்க்கையை கொடுத்தவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கு சிவபெருமான் தந்த குமரனாக நீ இருக்கிற, நீயும் அதே மாதிரிதான்ப்பா இருப்ப. பாதிமதி நதி போதுமணி சடை நாதரருளிய குமரேசா. அதுக்கப்புறம் பாகு கனி மொழி மாது குற மகள் பாதம் வருளிய மணவாளா.
வள்ளியம்மையார் எப்படி பேசுனாங்க அப்படின்னு கேட்டால், பேசும்போது அவ்வளவு இனிமையாக பேசுவாளாம். எப்படி? நம்ம ரசமலாய் சாப்பிட்றீங்கல்ல, ரசமலாய் சாப்பிடும் போது சைடில் ரசம் இருக்கும், பாகு, அந்த மாதிரி பேசுவாங்க. பெண்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? கணவன்கிட்ட பேசும்போது அந்த பாகு மாதிரி பேசணும். பாக்கு மாதிரி பேசுகிறாங்க, பாக்கு மாதிரி கடிக்க முடியாத அளவுக்கு பேசக்கூடாது. ஒரு பெண் நினைச்சா ஒரு ஆணை எப்படி வேண்டுமென்றாலும் இசைய வைக்க முடியும். மனைவி இருக்காங்க, கணவன் சொல்லு கட்டுப்படாமல் இருக்காருன்னு வச்சுக்கங்களேன், அன்புங்கிற ஆயுதத்தை வச்சு அவங்களை அடிமையாக்க முடியும். எல்லா தோள்களும் தட்டி கொடுப்பதற்கு ஒரு கைக்காகத்தான் இயங்குகிறது. ஹாஸ்பிட்டலில் ரொம்ப ஜுரம், உடம்பு சரியில்லை அப்படின்னு இருக்கிறோம். வீட்டுக்கு வந்த உடனே நம்முடைய உடம்பு பாயை தேடுவதற்கு முன்பாக ஒரு தாயைத்தான் தேடும். தட்டி கொடுக்கட்டும், அரவணைப்பு வேணும் அப்படின்னு சொல்லி. இந்த தாய் அப்படிங்கிற ரோலை மனைவியாலும் ப்ளே பண்ண முடியும், மகளாலும் ப்ளே பண்ண முடியும். அம்மாங்கன்னு வார்த்தை யாரை கூப்பிடுவோம்? அம்மாவை தானே கூப்பிடுவோம். ஒரு ஆண்மகன் ஒரு அப்பா ஸ்டேஜில் ஒரு 40 வயசுல இருக்கிறவர் வீட்டு வாசலில் வந்து என்ன அம்மா அப்படின்னு கூப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பெத்த அம்மா என்னப்பா அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்ட பெண்ணும் என்னப்பா அப்படின்னு கேட்பாங்க. அவர் பெத்தெடுத்த பெண் பிள்ளையா இருந்தா என்னப்பா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அம்மான்னு சொல்லி 3 பேர்த்தையும் கூப்பிடலாம். அப்பாங்கிற வார்த்தை இவங்களும் பயன்படுத்தலாம். எவ்வளோ பெரிய உறவு சிறப்பு பார்த்தீங்களா? அப்போ தாயோட ரோலை தான் இவங்க 2 பேரும் ப்ளே பண்ணுறாங்க. அப்போ இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னு கேட்டால், ஒரு பெண் நினைச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும். அன்பால் அன்புக்கு முண்டோ அடைக்கும் தாழ்ங்கிற மாதிரி வள்ளி அம்மையார் முருகப்பெருமான கையில் வச்சிருக்காங்க. எப்படி? பாகு கனி மொழி. பாகுனா அந்த சர்க்கரை பாகு மாதிரி மட்டும் இல்லை, கனி, சர்க்கரை பாகு கூட கனியினுடைய சாறு, மாம்பழமோ பலாப்பழமோ அதனுடைய சாறு எப்படி இருக்கும், அது ரெண்டையும் சேர்த்துனா எப்படி இருக்கு, அது மாதிரி வள்ளி பேசுவாளாம். பாகு கனி மொழி மாது குறமகள். மாதுனா பெண், மாது குறமகள். சரி, அப்படி பேசினா இல்ல, கைக்குள்ள வச்சுக்கிட்டான்னு சொல்றீங்களே, என்ன பண்ண முருகப்பெருமான்? இவன் கைக்குள்ள வச்சுக்கிட்டான், அவன் காலுக்குள்ளேயே வச்சுக்கிட்டான். சிவ முருகப்பெருமான் வந்து வள்ளியுடைய காலை பிடிச்சி பாத கைங்கரியம் பண்றான். பாதம் வருடிய மணவாள. விரைவில் நம்ம கந்தர் அனுபூதி வகுப்பு தொடங்க போறோம். அந்த கந்தர் அனுபூதியில் என்ன சொல்றாரு? பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே அப்படிங்கிறாரு. எப்படி அருமையா சொல்றாருல்ல, அது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால ஒரு நிமிஷங்க.